சரி என் செல்லக்குட்டீஸ், இப்ப நாம நிலா வெளிச்சத்துல ஒரு வினோதமான உருவத்தை பார்த்த ஒரு சின்ன பொண்ணோட கதைய கேட்க போறோம். அந்த பொண்ணு பேரு வள்ளி. வள்ளி ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு ராத்திரி நேரத்துல நிலாவ பாக்குறது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வள்ளி தன்னோட ஜன்னல் வழியா வெளிய நிலாவ பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவளுக்கு தூரத்துல ஒரு வித்தியாசமான உருவம் மெதுவா நடந்து போற மாதிரி தெரிஞ்சுது. அந்த உருவம் பார்க்க கொஞ்சம் உயரமா மெல்லியதா இருந்துச்சு. நிலா வெளிச்சத்துல அது சரியா தெரியல. வள்ளிக்கு கொஞ்சம் பயமாயும் அதே சமயத்துல அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வமாயும் இருந்துச்சு. அந்த உருவம் மெதுவா அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மரங்களோட நிழல்ல மறைஞ்சிடுச்சு. வள்ளிக்கு தூக்கம் வரல. அவ அந்த உருவத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்தா. அது யாரு இருக்கும்? பேயா இருக்குமோ? இல்ல வேற ஏதாவது வினோதமான ஜீவனா இருக்குமோன்னு அவ மனசுக்குள்ள நிறைய கேள்விகள். மறுநாள் வள்ளி தன்னோட பாட்டி கிட்ட ராத்திரி பார்த்த உருவத்தை பத்தி சொன்னா. பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அப்படியா வள்ளி, நீ பார்த்தது ஒரு யக்ஷியா இருக்கலாம். வள்ளிக்கு யக்ஷினா யாருன்னு தெரியல. அவ பாட்டி கிட்ட கேட்டா. பாட்டி சொன்னாங்க, யக்ஷிகள் ரொம்ப அழகானவங்க. அவங்க இந்த பூமியோட இயற்கைய பாதுகாக்கிறவங்க. ஆனா சில சமயம் அவங்க வழி தெரியாம ஊருக்குள்ள வந்துடுவாங்க. அவங்க யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டாங்க செல்லம். பாட்டி சொன்னதும் வள்ளிக்கு அவ பார்த்த உருவம் மேல இருந்த பயம் கொஞ்சம் போயிடுச்சு. அது ஒருவேளை நல்ல யக்ஷியா இருந்தா எப்படி இருக்கும்னு அவ யோசிச்சு பார்த்தா. அன்னிக்கு ராத்திரி வள்ளி மறுபடியும் ஜன்னல் வழியா வெளிய பார்த்தா. நிலா நல்லா வெளிச்சமா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே உருவம் மறுபடியும் மெதுவா நடந்து வந்துச்சு. இந்த தடவை வள்ளிக்கு அந்த உருவம் நல்லா தெரிஞ்சுது. அது பார்க்க ரொம்ப சாந்தமா அழகான முகத்தோட இருந்துச்சு. ஆனா அது கொஞ்சம் கவலையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. வள்ளிக்கு அந்த யக்ஷிக்கு உதவணும்னு தோணுச்சு. அவ மெதுவா தன்னோட வீட்டு கதவை திறந்து வெளியே போனா. கொஞ்சம் பயத்தோடயே அந்த யக்ஷி இருந்த திசைய நோக்கி நடந்தா. அவ கிட்ட போனதும் அந்த யக்ஷி அவள பாத்துச்சு. அது பேச முடியாம ஒரு மாதிரி சத்தம் பண்ணுச்சு. வள்ளிக்கு புரிஞ்சுது அது வழி தெரியாம தவிக்குதுன்னு. வள்ளி மெதுவா அந்த யக்ஷியோட கைய பிடிச்சா. அவ தன்னோட வீட்டுக்கு பின்னாடி இருந்த சின்ன காட்டுப்பாதை வழியா அந்த யக்ஷிய கூட்டிட்டு போனான்.
அந்த பாதை அந்த யக்ஷிகளோட உலகத்துக்கு போற வழின்னு வள்ளி கேள்விப்பட்டிருந்தா. கொஞ்ச தூரம் போனதும் அந்த யக்ஷியோட முகம் சந்தோஷத்துல மலர்ந்தது. அது வள்ளி கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுச்சு. வள்ளிக்கு அது புரியல. ஆனா அந்த யக்ஷியோட கண்ணுல இருந்த நன்றி அவளுக்கு நல்லா தெரிஞ்சுது. அப்புறம் அந்த யக்ஷி மெதுவா அந்த காட்டுப்பாதைக்குள்ள நடந்து போயிடுச்சு. வள்ளி வீட்டுக்கு திரும்பி வந்தா. அன்னிக்கு ராத்திரி அவ நல்லா தூங்குனா. அவளுக்கு புரிஞ்சுது, நாம யாரையும் அவங்க வித்தியாசமா இருக்காங்கன்னு பயப்படக்கூடாது. சில சமயம் அவங்களுக்கு நம்மளோட உதவி தேவைப்படலாம். இதுதான் நிலவொளியில நடமாடின அந்த அழகான யக்ஷியோட கதை குழந்தைகளா. நல்லா இருந்துச்சா?